ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சந்திராஷ்டமம் அப்படின்னு சங்கடப்படுறாங்க நிறைய பேர். சந்திராஷ்டமம் என்னென்னா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். சாய்பாபாவுடைய அருளோட ஒரு பரிகாரம். நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாம் சரியாக நடந்துக்கிட்டே இருக்காது. சில நேரங்களில், சில நாட்களில் எதுவும் நம்ம கையிலிருந்து சரியாக போகாத மாதிரி இருக்கும். நம்ம கையிலிருந்து சரியாக போகாத மாதிரி இருக்கும், சரியாக நடக்காத மாதிரி இருக்கும். அந்த நாட்கள்லேயே மக்கள் அதிகமாக பயப்படுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? அதுதான் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்றால் என்ன? நம்ம பிறந்த ராசிக்கு சந்திரன் ஒவ்வொரு மாதமும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை கடந்து செல்லுகிறான். அந்த ரெண்டு நாள் தான், அந்த 2.25 நாள் அதுதான் சந்திராஷ்டமம். அந்த காலத்தில் மனசு ரொம்ப குழப்பமாக இருக்கும், வேலையெல்லாம் தடைப்படும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வரும். வீட்டில், குடும்பத்தில் ஒரு சுமூகமில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை பார்த்து தான் மக்கள்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா சந்திரன் மனசுக்கு காரகன், மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் 8ஆம் இடத்துல இருந்தால் மனசு ரொம்ப குழப்பமாக ஆயிடும். எப்படி ஒரே குழப்பமாக ஆகிடும். ஆகையினால தான் அந்த நாளை மக்கள் பயப்பட்டு ஆகாத நாள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் சாய் பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு ஒரு முக்கியமான இதில் ஒரு உண்மை இருக்குது. என்னென்னா, சந்திராஷ்டம் எப்பொழுதெல்லாம் கெடுதலை மட்டும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கக்கூடாது. கெடுதலை மட்டும் தரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கூடாது. சனி மாதிரி, சனி பகவான் கெடுதலை மட்டும் செய்ய மாட்டார், நல்லது ரொம்ப செய்வார். அதுக்கு சரியான பரிகாரம் செஞ்சால் கூட அது கூட நமக்கு நல்ல பலனை நமக்கு தரும். சந்திராஷ்டம நாளில் குருவினுடைய சொரூபமான பிராமணர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு வெத்தலை பாக்கு, பெருசாக எதுவும் நம்ம செய்ய வேண்டாம், வெத்தலை பாக்கு தாம்பலத்தை கொடுக்க வாங்கி கொடுத்தா போதும். அப்புறம் விநாயகர், அம்பாள் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு பால் அபிஷேகம் செய்கிறதுக்கு பால் வாங்கி தரலாம். வீட்டில் பால் திரிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன், சாதம் வீணாகி போச்சு, பால் திரிஞ்சு போச்சு, சாதம் வீணாகி போச்சு. அதை என்ன செய்யணும்? அந்த வெள்ளை கலர் துணியை வாங்கிட்டு வந்து அதை அதில் வச்சு அதில் வச்சு அதை வேறு யாருக்கா கொடுக்கணும். அதை கவலைப்படாமல் சந்திராஷ்டமம் அன்னைக்கு குறையாது அப்படின்னு நம்புங்க. அதை கொடுத்தா ரசகுல்லா மாதிரி அந்த பாலை அடிப்படையாக கொண்ட இனிப்பு செஞ்சு, ரசகுல்லா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பால் பேசிக்காக இனிப்பு செஞ்சு அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்ணும். அப்புறம் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து கையில் கட்டிக்கிட்டால் கூட அந்த சந்திராஷ்டம் வந்து அந்த பலம் இழந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஐதீகம். அதே மாதிரி இப்போது இதை சாய்பாபாவுடைய பக்தியோடு நான் இணைச்சி சொல்கிறேன். இதே விஷயத்தை சாய்பாபாவுடைய பக்தியோடு இணைச்சி சொல்கிறேன். சந்திரன் நமக்கு மனசை தர்றாருன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஆனால் நம்ம மனசை அமைதிப்படுத்துறது யார்? யார்? நம்ம அப்பா தான், சாயப்பா தான். பாபா சொல்லுவார், நீ நம்பிக்கையோடு என்னுடைய நாமத்தை சொன்னீங்கன்னாக்கா உனக்கு மனசு குழப்பமே இருக்காது, குழப்பம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் சந்திராஷ்டம நாளில் சாய்பாபாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு மனசு வந்து அமைதியாகும். அமைதியாக ஒரு ஜீரோ லெவலுக்கு வந்துடுவீங்க. கம்ப்யூட்டரை ஓஎஸ் பண்ண மாதிரி ஆகிடுவீங்க. இந்த பிரபஞ்ச சக்தியோட சந்திராஷ்டம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற இதெல்லாம் ஒரு சக்தி, சக்தியினுடைய மயம்தான். அந்த சக்தியே பிரபஞ்ச சக்தி. இந்த சந்திராஷ்டம நாளில் நம்ம மனசு அந்த இதோடு இருக்கும்போது இந்த பஞ்சபூத சக்திகளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அதே மாதிரி நீர் வந்து பால் அபிஷேகம் செய்யணும். தீ வந்து நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும். பூமியுடைய அம்சமாக மஞ்சள் கட்டிக்கணும். காற்றினுடைய அம்சமாக தூபத்தை காமிக்கணும். ஆகாயத்தினுடைய அம்சமாக பாபா நாமத்தை நம்ம ஜெபிக்கணும். இந்த மாதிரி 5 பஞ்சபூத சக்திகளையும் சேர்த்தா சந்திராஷ்டம பாதிக்கு நமக்கு பாதிப்பு குறைஞ்சி நம்ம வாழ்க்கையில் சமமான ஒரு நிலை வரும். சாய் பக்தர்கள் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாட்டு முறை சந்திராஷ்டம நாளில் காலையில் எழுந்துட்டு 7 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும். பாபா படத்துக்கு முன்னால் பால் வைக்கணும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக அப்படின்னு ஒரு 108 முறை ஜெபிக்கணும். அப்புறம் மேலே சொன்ன அந்த பூமி மந்திரமோ அல்லது சந்திர மந்திரமோ உங்களால் ஆன அளவுக்கு சொல்லுங்கள். இதுக்கு பலன் என்ன அப்படின்னா, மனசில் இருக்க குழப்பமெல்லாம் நீங்கிடும், சண்டை வராது, சினம் இருக்காது, எரிச்சல் இருக்காது, இதெல்லாம் விலகி ஓடிப்போடும். குடும்பத்தில் அமைதி வரும். வெளியில் போகும்போது அபாயம் தவிர்க்கப்படும். சில சமயம் அந்த நாளே நீங்கள் நிறைவேறாத வேலைகளை முடித்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் நமக்கு. சாயி அருளோட உறுதியாக கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு நம்பணும். சந்திராஷ்டம் அப்படின்னாலும் சாயி நமக்கு துணை நிற்கிறார் அப்படிங்கிறத நம்பணும். சந்திரன் மனதுக்கு காரகன், ஆனால் சாயி மனதை காப்பவர். சந்திரன் பிரயாணத்துக்கு காரகன், ஆனால் சாயி உங்களுடைய பக்தையை அந்த பாதையை ஒளிர சந்திராஷ்டம நாளில் பயப்படாமல் பரிகாரம் பண்ணுங்க. பாபாவுடைய நாமத்தை சொல்லிட்டு வாங்க. இந்த பஞ்சபூத சக்திகளோட சேர்த்து ஜபம் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் பார்த்துக்கங்க, அந்த நாளை கெட்ட நாள்னு கண்டிப்பாக பயப்படாமல் அதையே நல்ல நாளாக்கி அதையே நல்ல நாளாக மாற்றிடுவீங்க. ஏன்னா சாயி வந்து நம்ம பக்கம் இருக்கிறார். அதனால் சந்திராஷ்டமம் வந்தாலே பயப்பட வேணாம். அது உங்கள் மனசை சோதிக்கிற நேரம். ஆனால் சாயி கருணை உங்களுடைய கைப்பிடி, அந்த கைப்பிடி மூலமாக உங்களுக்கு தாங்கிட்டு வருவீங்க. அது விளக்கு ஏற்றுங்க, பாலாபிஷேகம் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, முக்கியமாக சாய் நாமம் சொல்லிட்டு வாங்க. அப்போ சந்திராஷ்டமம் கூட உங்கள் வாழ்க்கைக்கு புதியதாக ஒரு ஒளியை கொடுக்கும். மனசு அமைதி அடையும், குடும்பம் சந்தோஷம் அடையும். உங்களை வாழ்த்துறேன். நல்ல நல்ல எப்பவுமே அமைதியாக ஆனந்தமாக நம்முடைய வாழ்க்கை போகும். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.